ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Tamil mess. தாளித்து ஊற்றின சிக்கன் குழம்பு நீங்கள் எத்தனை பேர் ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. வீட்டில் ஒவ்வொரு வாட்டி சிக்கன் வாங்கும்போதும் நான் வந்து எப்போவும் ஒரே மாதிரி இல்லாமல் வித்தியாசமான ரெசிபிஸ் ட்ரை பண்ணுவேன். அப்படி தான் இந்த வாட்டி இந்த மெத்தடில் செஞ்சேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. சரி வாங்க, இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்காக ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாய் வரும்போது ஒரு சின்ன துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சு வரும்போது இப்போ ஒரு பே லீஃப் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நறுக்கி எடுத்துக்கிட்ட பெரிய சைஸ் ரெண்டு வெங்காயம், இப்போ கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இது வதங்குறதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். இது செய்யறதுக்காக நான் இங்கே வந்து ஒன்றரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். ஒன்றரை கிலோ சிக்கனுக்கு கரெக்டாக நாலு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் தேவைப்படும். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் வந்து நான் மாற்றி வச்சுட்டேன், கடைசியில் தாளித்து ஊற்றுறதுக்காக. நீங்களும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். வெங்காயம் நல்லா வதங்கி வரும்போது இப்போ இது கூடவே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இதோட பச்சை வாசம்லாம் மாறி வர வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டெல்லாம் இப்போ ஓரளவு நல்லா ரோஸ்டாகி வந்திருக்கு. இப்போ இது கூட மசாலா பவுடர்ஸ் எல்லாம் சேர்த்துடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலா பவுடர்ஸோட பச்சை வாசம்லாம் மாறி வர வரைக்கும் ரொம்ப குறைவான தீயில வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணி விடுங்க. மசாலா வந்து கருகிடுச்சுன்னா இந்த சிக்கன் குழம்போட டேஸ்ட்டே ரொம்ப வித்தியாசமாயிடும். இப்போ இது நல்லா ரோஸ்ட் ஆனதும் இப்போ இது கூடவே நறுக்கி எடுத்துக்கிட்ட ஒரு தக்காளி பழத்தை சேர்த்துக்கோங்க. தக்காளி பழம் வந்து நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளியை அரைச்சி சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் வதக்கிறதுக்கு. இப்போ பாருங்க, தக்காளியெல்லாம் ஓரளவு நல்லா மசிஞ்சு வதங்கி வந்திருக்கு. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவில் கட்டியான தயிர் சேர்த்துக்கணும். தயிர் சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், மசாலாவோட சேர்ந்து தயிரெல்லாம் நல்லா சூப்பராக மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு மிக்சியோட ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம ரெடி பண்ண மசாலாவிலேருந்து பாதி மசாலா போல் எடுத்து போட்டு கொர கொரன்னு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சூடு ஆற விட்டு அரைங்க, அப்போ வந்து இன்னும் ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதை வந்து நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம சிக்கனை சேர்த்துடலாம். இது கரெக்டாக ஒன்றரை கிலோ அளவு சிக்கன். ஆல்ரெடி நான் வந்து உப்பெல்லாம் போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருந்தேன். இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்ட மசாலாவை சேர்த்துக்கணும். மசாலாவை சேர்த்துட்டு சிக்கனும் மசாலாவும் ஒன்றோட ஒன்று நல்லா பிளெண்டாகி வர்ற வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. எல்லாத்தையுமே நல்லா ஒரு வாட்டி இப்படி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இங்கே வந்து ஒன்றரை கிலோ சிக்கனுக்கு ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த குழம்பு கொஞ்சம் கிரேவியாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு ரொம்ப கிரேவி வேண்டான்னா தண்ணியோட அளவை வந்து நீங்கள் நல்லா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டதுன்னா போட்டுக்கோங்க. இப்போது இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்கு லோ டு மீடியம் ஃப்ளேமில் வந்து இது குக் பண்ணி எடுத்துக்கணும். ஊடையில் திறந்துட்டு அடிக்கடி கலந்து விடுங்க, அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக.
இப்போது இருபது நிமிஷம் போல் ஆயிருக்கு, திறந்து பார்க்கலாம். பாருங்கள், அந்த கிரேவியெல்லாம் கொஞ்சம் சுண்டி சிக்கன் எல்லாமே நல்லா பெர்ஃபெக்டாக வெந்து வந்திருக்கு. இப்போது இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கணும். இப்போ நல்ல கை நிறைய ஒரு பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கிரேவி இவ்வளவுத்துக்கு வேண்டாம் அப்படின்னா கூட பத்து நிமிஷம் கொதிக்க விட்டு கொஞ்சம் வத்த விட்டு எடுங்க. ஆனால் வந்து இது கிரேவியோட சாப்பிட்றதுக்கு இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ கடைசியாக இதை வந்து தாளித்து ஊற்றிடலாம். இந்த தாளிப்பு ஸ்டேஜை வேணால் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து தாளித்து ஊற்றிக்கிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் டபுளாக இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய், கூடவே நாலஞ்சு வத்தலை கிள்ளி போட்டுக்கோங்க. கூடவே குட்டியாக நறுக்குன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். தாளிப்புக்காக சின்ன வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கோங்க, இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா வறுந்து பொன்னிறம் ஆகும்போது கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சிக்கன் குழம்புல ஊற்றி தாளிச்சிடலாம். தாளிச்சிட்டு டக்குன்னு எல்லாத்தையும் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா திறந்துட்டு சுட சுட சர்வ் பண்ணலாம். இந்த சிக்கன் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி, சாதம், ஆப்பம், இடியப்பம் எது கூட வேணால் நீங்கள் சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். தாளிப்பு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த தாளிப்போட அந்த ஸ்டெப்பை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். தாளிக்காமல் கூட இந்த சிக்கன் குழம்பு வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சிக்கன் குழம்புக்கு இன்றைக்கி வீட்டில் வந்து தோசை தான் பண்ணேன். நல்லெண்ணெய் ஊற்றி தோசையை மொறு மொறுன்னு நல்லா சூடாக சுட்டெடுத்ததுக்கு அப்புறமா ரெடி பண்ண சிக்கன் குழம்புலேருந்து ரெண்டு பீஸு, அப்புறமா தாராளமாக கொஞ்சம் கிரேவி ஊற்றி தோசையோடு சேர்ந்து சிக்கனும் சிக்கன் கிரேவியும் சும்மா சூப்பராக இருந்துச்சு. ஸோ எல்லாரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா நம்ம TAMIL MESS சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு நல்ல சூப்பரான ரெசிபியுடன் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.